Anandhi talks hundred percent non stop entertainment.
நாயகன் படத்துல கமலோட பொண்ணா நடிச்சவங்களா இவங்க? இப்போ எப்படி இருக்காங்க தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல மணிரத்னம் இயக்கத்துல கமல்ஹாசன் நடிப்புல ரிலீஸ் ஆன படம் தான் நாயகன். மக்கள் மத்தியில மாபெரும் வரவேற்பை பெற்ற இந்த படம் இன்னைக்கும் நடிகர்கள், இயக்குனர்கள் இந்த படத்தை மேற்கோள் காட்டுறது உண்டு. அந்த அளவுக்கு இந்த படத்தோட திரைக்கதை, வசனம்னு பாடல்னு எல்லாமே மக்கள் மனசுல பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. நாயகன் படத்துல கமலோட பொண்ணா நடிச்சவங்க தான் நடிகை கார்த்திகா. அழுத்தமான கேரக்டர் மூலமா மக்களோட மனசுல இடம் பிடிச்சவங்க கார்த்திகா. பிரபல இயக்குனர் பாஷில் இயக்கிய பூவிழி வாசலிலே படத்தின் மூலமா தமிழ் திரையுலகில் ஹீரோயினா அறிமுகமானாங்க. இந்த படத்தை தொடர்ந்து மணிரத்னம் இயக்கிய நாயகன் படத்துல கமலோட பொண்ணா அசாத்திய நடிப்பை வெளிப்படுத்தி இருப்பாங்க. நாயகன் படத்துக்கு அப்புறம் தமிழ்ல எந்த படங்கள்லையும் இவங்க நடிக்கலைன்னாலும் மலையாள படங்கள்ல நடிச்சு வந்தாங்க கார்த்திகா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல சுனில்குமார் என்பவரை திருமணம் செஞ்சுக்கிட்ட கார்த்திகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டுக்கு அப்புறம் எந்த படத்துலையுமே நடிக்கலையாம். இன்ஸ்டாகிராம் பேஜில் அதிக ஃபாலோவர்ஸ் கொண்ட இவங்க ரீசண்டாக தன்னோட மகனோட திருமண ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. மேலும் தன்னோட ரீசன்ட் ஃபோட்டோஸையும் ஷேர் பண்ணியிருக்காங்க கார்த்திகா. இந்த ஃபோட்டோஸ் இப்போ இணையத்தில் வைரல் ஆகிட்டு வருது.
இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.